தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம், big topic with Karthik Mayakumar. மருத்துவர் ஐயா Ramadoss இருக்காங்களே, அவங்கள ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக வயசானவருக்கு ஆகிட்டு இருக்க விஷயம் கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சமீப கால பதட்டங்களும் மன நிம்மதியற்ற நிலையும் கண்டிப்பாக நீங்கள் அறிஞ்சிருப்பீங்க. இதுக்கு மத்தியில் அவர் ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணாங்களே, இதெல்லாம் பல பேரும் பல விஷயங்களை பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் எந்த அளவுக்கு உண்மைத்தன்மை இருக்கு, டாக்டர்ஸ் என்ன சொல்றாங்க, Anbumani அவர்கள் வந்திருக்காங்க பார்க்கறதுக்காக, அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, இது எல்லாத்தை பற்றி நான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சியில போகலாம். பாமக நிறுவனர் ஐயா Ramadoss அவர்கள், இவங்க சமீப காலமாக தன்னோட மகன் Anbumani இருக்கார்ல, அவரோட எந்த அளவுக்கு ஒரு விரோத போக்கை கடைபிடிச்சிட்டு இருக்காங்கன்னு நம்ம எல்லாருமே பார்க்க முடியுது. அதுக்கு ஆரம்ப புள்ளி ஐயானும் சொல்ல முடியாது, இன்னொரு பக்கம் Anbumani அவர்களையும் ஒட்டுமொத்தமாக கையும் காட்ட முடியாது. ரெண்டு பேரும் சேர்ந்து அரசியல் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இதுக்கப்புறம் ஒன்னே சேர முடியாதுப்பா அப்படின்னு மக்கள் எல்லாம் நினைக்கிற மாதிரி ரெண்டு பேரும் பிரிய ஆரம்பிச்சிட்டாங்க. அது எந்த அளவுக்கு போச்சுன்னா, Anbumani அவர்களோட ஆதரவாளர்கள் இருப்பாங்களே, அவங்க சார்ந்த நீக்கங்களை பண்றது, இன்னொரு பக்கம் Anbumani அவர்கள் Ramadoss ஐயா ஆதரவாளர்கள் சார்ந்து கொஞ்சம் எதிர்பார்வையை அங்க பாக்குறது, இப்படியே போயிட்டு இருக்கவே சில முக்கியமான கட்சி நிர்வாகிகள் இருக்காங்களே, அவங்க கொஞ்சம் அப்படியே சைலண்ட் ஆனாங்க. எதுக்கு வம்பு, நாம் எதுக்காக இவர் பக்கம் அவர் பக்கம்னு சொல்லட்டும், எல்லாமே முடியட்டும், குடும்ப பிரச்சனை முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம பார்த்து ஒரு முடிவு பண்ணிப்போன்னு அவங்கள பல பேரும் சைலண்ட் ஆயிட்டாங்க. இதெல்லாம் போயிட்டு இருக்க இதே நேரம் ஐயா அடிக்கடி இந்த மாநாடு நடத்துறதா இருக்கட்டும், பொதுக்கூட்டத்துல பேசுறதா இருக்கட்டும், கட்சி நிர்வாகிகளோடு ஆலோசனை பண்றதா இருக்கட்டும், இதுல ரொம்ப ரொம்ப தீவிரமா இருந்தாங்க. அவரோட வயசை கன்சிடர் பண்ணுங்க. இந்த வயசுல இவ்வளவு பிரச்சனைகளையும் சமாளிச்சுக்கிட்டு பஞ்சாயத்து ஃபுல்லா தீர்த்துக்கிட்டு இன்னொரு பக்கம் இந்த அளவுக்கு பிஸியாகவும் இருக்கிறதா இருந்தா ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. இதுக்கு மத்தியில தான் அவரை சென்னையில இருக்க ஒரு தனியார் மருத்துவமனையில சடனா அட்மிட் பண்ணிட்டாங்க. இது ஆக்சுவலா பிளான்டு கிடையாதுங்க. அவருக்கு ஏதோ ரொட்டீனான செக்கப்பு, இந்த நாள்ல கரெக்டாக அவர் ஹாஸ்பிட்டலுக்கு போகணும், அப்பா அட்மிட் பண்ணாங்க, அதெல்லாம் கிடையாது. அவரை திடீர்னு ஹாஸ்பிட்டலைஸ் பண்றாங்க. அவரோட இருதயம் இருக்குல்ல, இதை சார்ந்த பரிசோதனை தான் முதற்கட்டமாக மேற்கொள்ளப்பட்டிருக்கு. இதுக்கு பிற்பாடு இன்னைக்கு காலையில ஆன்ஜியோ பண்ணியிருக்காங்க. எப்படி அடுத்தடுத்து ஒன்று ஒன்று நடக்குது பார்த்தீங்களா? டாக்டர் செங்குட்டுவேல் இவர் தலைமையிலான மருத்துவர் குழு தான் Ramadoss ஐயா அவர்கள் சார்ந்து இந்த ட்ரீட்மெண்ட் ப்ரொசீஜர் எல்லாத்தையுமே முன்னெடுத்துட்டு போயிட்டு இருந்திருக்காங்க. தொடர்ந்து மருத்துவ குழுவோட கண்காணிப்புல Ramadoss ஐயா அவர்கள் இருக்காங்க. அவரோட உடல்நிலை சீராக தான் இருக்கு அப்படின்ட்டு மருத்துவர்களே கிளாரிஃபை பண்ணிட்டாங்க. ஆனா நிறைய பதிவுகள்ல என்னென்ன போட்டுக்கிட்டு இருக்காங்க தெரியுமா?
அதை சார்ந்த உண்மையை சொல்றதுக்காக தான் அவங்க இந்த கான்டென்ட்டை சூஸ் பண்ண மக்களே. என்னென்னமோ பதிவுகளை போட்டுட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் நான் அதை பற்றி கூட பெருசாக பேச வரணும்னு விட்டுருங்க, உண்மையை தெரிஞ்சுங்க, அவ்வளோதான். Anbumani அவர்கள் என்னதான் அரசியல் சார்ந்து மோதல் போக்கு ரெண்டு பேருக்கும் அப்பா பையனுக்கும் இருந்தாலும் அவர் கிளம்பி ஹாஸ்பிட்டலுக்கே வந்துட்டாருங்க. வந்தவர் அவரை மீட் பண்ணி பேச முடியல. பேசுற நிலைமையில அவர் இப்ப இல்லைனாலும் அட்லீஸ்ட் அருகில போய் சந்திச்சிருக்கணும்ல, அது நடக்காம போயிருக்கு போல இருக்கு. அதை பத்தி போக போக சொல்றேன். இவர் கொடுக்கப்பட்டிருக்க சிகிச்சை இருக்குல்ல, இதை பத்தி டாக்டர்ஸ் கிட்ட Anbumani அவர்கள் கேட்டு தெரிஞ்சிருக்காங்க. இதுக்கப்புறம் செய்தியாளர்கள் கிட்ட பல விஷயங்களையும் சொன்னாங்க. என்னென்ன சொன்னார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதயத்திற்கு போற ரத்த குழாய் இருக்குல்ல, இது நல்லாதாங்க இருக்கு, அதனால ஒன்றும் பயப்பட வேணாம், இதுல பயப்படுறதுக்கு எந்த ஒரு இஷ்யூவும் கிடையாதுன்னு அவர் ஒரு நல்ல வார்த்தைகளை சொல்லியிருக்காப்புல. இது கூடவே ஐயாவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ரெண்டு நாட்கள் அவர் மருத்துவமனையில ரெஸ்ட் எடுத்தாலே போதுமானதுதான் டாக்டர்ஸ் அதை ரெக்கமெண்ட் பண்றாங்க. தொடர்ந்து மாத்திரை இருக்குல்ல, அதை மட்டும் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். உங்களுக்கே தெரியும் மக்களே, இந்த கார்டியோவாஸ்குலர் டிசீஸ் ஏதாவது வந்துருச்சுனாலும், அந்த இதயம் சார்ந்த எந்த ஒரு பிரச்சனை ஏற்படுது அப்படின்னாலும் அதுக்கான மாத்திரை மருந்தை எங்கேயும் நீங்க அலட்சியம் காட்டாம சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும். அதுல எங்கேயாச்சும் அலட்சியம் காட்டினாலே வேலையை காட்ட ஆரம்பிச்சிடும். அஸ் டாக்டரா தெரியும்ல, அதனாலதான் இந்த விஷயத்த அவர் இங்க சொல்லியிருக்காப்புல. ஐயாவை என்னால பார்க்க முடியாம போயிடுச்சுன்னு அவரும் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. இதுக்கான காரணம் அவர் சொல்றது ஐசியூல இருக்காப்லையா, சில மணி நேரங்கள்ல ஐசியூல இருந்து மாத்திரதான் சொல்லியிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு இந்த வீடியோ பப்ளிஷ் ஆகிறதுக்குள்ள கூட ஐசியூல இருந்து மருத்துவர் அவர்களை மாத்திருக்கலாம். Ramadoss ஐயா அவர்கள் உடல்நலம் எப்படியாவது தேரணும்னு இந்த பாமக கட்சியை சேர்ந்த பல தொண்டர்களும் ஒரு பக்கம் பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்காங்களா, இன்னொரு பக்கம் அந்த கட்சியை சேர்ந்த சில நிர்வாகிகள், முக்கியமான முகங்கள் அவ்வப்போது சில பதிவுகள் மூலமா உண்மையை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் இப்போதைக்கு நடந்துட்டு இருக்கு, ஐயா இது போல இருக்காரு அது இதுன்னு அப்டேட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த அப்டேட்ஸ் எல்லாம் வர்றதுக்கு முன்னாடியே இவர் ஒரு வீடியோ போட்டிருந்தாருங்க. வேற யாரும் இல்ல, அருள் அவர்கள், பாமக எம்எல்ஏ. இவர் இந்த வீடியோல பல விஷயம் சொல்லியிருக்காரு. குறிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் இருக்குல்ல, இது வரைக்கும் தமிழக அரசியல் களம் பார்க்காத ஒரு சூட பார்க்க போறோம்ல, அந்த தேர்தல் களத்துக்காக ஐயா ரெடி ஆயிட்டாங்க, கண்டிப்பா வருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
பாசமுரிய பாட்டாளி சொந்தங்களே, தமிழகமெங்கும் வாழும் மருத்துவர் ஐயா அவர்கள் மீது உண்மையான அன்பும் பாசமும் கொண்ட அருமை உறவுகளே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இப்பொழுது பத்திரிகை தொலைக்காட்சிகளிலே மருத்துவர் ஐயா அவர்கள் அப்போலோ சென்னை அப்போலோ மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். ஏதோ அவர் உட உடல்நிலை சரியில்லை என்று ஒரு செய்தி பரப்பப்பட்டு வருகிறது. உங்களுக்கெல்லாம் தெரியும், மருத்துவர் ஐயா அவர்களுக்கு ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணி பன்னிரெண்டு ஆண்டுகள் நிறைவுற்றது. இப்போ ஐயா அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு எடுத்துக்காட்டான தலைவர், எதுக்குமே ஒரு எடுத்துக்காட்டான தலைவர். உடல் நலத்திலே ஒரு மனிதன் எவ்வளவு அக்கறையோடு வாழ வேண்டும் என்பதற்காக தானே ஒரு உதாரணமாக இருக்கக்கூடிய உதாரண புருஷன். இப்போ ஒரு ஒரு ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணவங்க எப்படி பண்ணோம்? தினசரி நாற்பது நிமிடங்கள் நடைபயிற்சி செய்ய வேண்டும். அதை ஐயா செய்து கொண்டிருக்கிறார்.
எப்படின்னா வாரத்தில் நாலு நாட்கள் ஸ்விம்மிங் பண்ணுறாங்க. ஐயா வந்து நீச்சல் பயிற்சி செய்கிறார். தினசரி அரை மணி நேரம் யோகா பயிற்சி செய்கிறார். இந்த ஒரு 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 உடல் உறுப்புக்கும் பயிற்சி கொடுக்கிறார். எப்படி ஒரு எண்பத்தி ஏழு வயது ஆனாலும் கூட மருத்துவர் ஐயாவோட உடலை பொறுத்தவரையிலே ஒரு ஐம்பது வயது ஒரு மனிதருக்கு உரிய உடல் நலத்தோடு மருத்துவர் ஐயா அவர்கள் இன்றைக்கு உடல் நலத்தோடு இருக்கிறார். இது எப்படின்னா மூன்று இது இன்னைக்கு வந்து ஐயா வந்து செக்கப்புக்காக போலீங்க, ஒரு ஒரு மூன்று மாதமும் இந்த மாதிரி செக்கப்பு போவாங்க. போயிட்டு அப்போலோ மருத்துவமனையில் அங்கே இருக்கிற இதய உயர் எப்படின்னா மருத்துவர் சிங்காலவேல் சிங்காரவேல் அவரிடத்துல அவர் தான் அந்த பைபாஸ் பண்ணார். அவரிடத்துல எங்கள் சேலத்துக்காரர் தான், அவர் நல்ல ஒரு திறமையான ஒரு மருத்துவர். அவரிடத்துல அந்த முழுமையான உடற்பரிசோதனையை செய்து கொள்வது அவருடைய வாடிக்கை. அந்த அடிப்படையில் இன்றைக்கு மருத்துவர் ஐயா அவர்கள் உடல் பரிசோதனைக்காக சென்றிருக்கிறார். நாளை மதியம் வீட்டுக்கு வந்துடுவார். நாளைக்கு மதியம் சென்னைக்கு அந்த மருத்துவமனையிலிருந்து வெளியே வந்துடுவாங்க. நீங்கள் எல்லாம் பார்க்க போகிறீங்க. நூறு சதவீதம் ஆரோக்கியத்தோடு இன்றைக்கு இந்த தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஒரு இளைஞன் என்ன செய்வாங்களோ அந்த அளவுக்கு ஒரு சுறுசுறுப்பாக தன்னுடைய பணியை செயலாற்றக்கூடிய உடல் ஆரோக்கியத்தோடு நம்முடைய மருத்துவர் ஐயா அவர்கள் இருக்கிறார்கள். எந்த வதந்தியும் யாரும் நீங்கள் நம்ப தேவையில்லை. நாளை மதியம் உங்களை மருத்துவர் ஐயா சந்திப்பார். நன்றி, வணக்கம்.
Anbumani அவர்கள் சொல்லும் போது விஷயம் கவனிச்சிங்களா? இதயம், ரத்த குழாய்கள், ரத்த ஓட்டம், இதை பத்திலாம் சொல்லிட்டு இருந்தாப்புல. இந்த ஆன்ஜியோ அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே ரெண்டு டர்மா பிரிச்சுப்பாங்க பாத்தீங்களா? அதுல முக்கியமான ஒன்றா கருதப்படுறது ஆன்ஜியோ பிளாஸ்டி. மருத்துவர் ஐயா அவர்களுக்கு இதைத்தான் பண்ணிருக்காங்கன்னு சொல்ல வரல, ஆனா அவங்க ஆன்ஜியோன்னு சொன்ன டேர்மை வச்சு நாம இது சார்ந்து தெரிஞ்சுப்போம், அவ்வளவுதான். விழிப்புணர்வு சார்ந்து. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடிங்க, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் வருஷம் சுஷ்மிதா சென் இருக்காங்களே, அவங்களுக்கு இந்த ஆன்ஜியோபிளாஸ்டி செய்யப்படுச்சு தெரியுமா உங்களுக்கு? அவங்களுக்கே வந்துச்சு அந்த இஷ்யூ அப்போ. ஸோ வயதானவர்கள் சார்ந்து இதோட தாக்கம் எந்த அளவுக்கு இருக்கலாம்னு யோசிச்சு பாருங்க. இதயம் சார்ந்த பிரச்சனைகளை பத்தி நான் பேசிட்டு இருக்கேன். இந்த ஆன்ஜியோபிளாஸ்டி இருக்குல்ல, இதை பத்தின ஒரு பேசிக்கான விஷயத்த இப்ப நீங்க தெரிஞ்சுக்கங்க விழிப்புணர்வுக்காக. இந்த ஆன்ஜியோபிளாஸ்டி இது எப்படி நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறைந்தபட்ச துளையிட்டு ஆப்ரேஷன் சொல்லுவாங்க இதை. அதாவது ரொம்ப பெரிய அளவுக்குலாம் ஸ்பேஸ் எடுத்துக்காது, ரொம்ப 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 தின்னான ஒரு ரூட் வழியாவே அந்த டிவைஸ் பயணிக்கும். இந்த கரோனரி தமனிகள் இருக்கு பார்த்தீங்களா, அதாவது உதாரணம் சொல்றதா இருந்தா இப்போ இந்த அளவுக்கு ஒரு டியூப் இருக்குங்க, இவ்வளோ அகலத்தில், இதுக்குள்ள ஒரு தண்ணி போகுது அப்படின்னா பிரச்சனை கிடையாது, ஒரே அடியாக போயிட்டே இருக்கும், இந்த ரத்த ஓட்டம் மாதிரி வச்சுக்கோங்களேன். ஆனால் இந்த டியூபோட அகலம் இருக்குல்ல, இது சுருங்கி இந்த அளவுக்கா மாறிச்சுன்னா எப்படி இருக்கும், புரியுதா? ஸோ அந்த ஓட்டம் இருக்குல்ல, அது தடைபட வாய்ப்பு இருக்கு. இப்போ ஏற்பட்ட பிரச்சனை இந்த கரோனரி தமனிகள் சார்ந்து ஏற்படும். ஸோ குறுகலாயிடும், இவ்வளோ அகலமாக இருக்கிறது குறுகலாயிடும். இந்த குறுகலாகிறது தான் மாரடைப்பு ஏற்பட முதல் காரணமாக அமையும். மாரடைப்புனா என்ன? இதய தசைகளுக்கு ரத்த ஓட்டம் சீராக இருக்காது. ஸோ இந்த நேரத்தில் ஏற்படுறதான் மாரடைப்புன்னு சொல்லுவோம். ஸோ இந்த கரோனரி தமனிகளை அகலமாக்கிறதுக்காகவே பிரத்யேகமாக இந்த ட்ரீட்மெண்ட்டை பண்ணுவாங்க.
இதோட பயன் பார்த்தீங்கன்னா இதய தசைக்கான ரத்த ஓட்டம் இருக்குல்ல, இது மேம்படுத்தப்படும். ஏன்னா இவ்வளோ மெலிசாயிடுச்சுங்க, அதில் இந்த குறிப்பிட்ட ஆப்ரேஷன் பண்ணி அது கொஞ்சம் அகலமாக்கிட்டாங்கன்னா முன்ன இருந்த மாதிரி ரத்த ஓட்டம் சீராக இருக்கும். ஸோ இதுக்காக செய்யப்படுற அந்த ஆப்ரேஷன் பேர் தான் ஆஞ்சியோபிளாஸ்டி. இது ஆக்சுவலாக ரெண்டு வகைகளாக பிரிச்சுப்பாங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா பலூனை பேஸ் பண்ணி பண்ணுறது, இதில் ரெண்டாம் வகை ஸ்டென்டிங்னு சொல்லுவாங்க, அதை பேஸ் பண்ணியும் பண்ணுவாங்க. மாரடைப்பு, மார்பு வலி, ரத்த ஓட்டம் சீராக்க, இந்த மூன்று விஷயங்களுக்காகவும் மேற்கொள்ளப்படுறதான் ஆஞ்சியோபிளாஸ்டி. இப்போ உங்களுக்கு திரையில ஒரு வீடியோ தெரியும், அதை ஃபுல்லாக ஃபாலோ பண்ணீங்கன்னா இந்த ஆஞ்சியோபிளாஸ்டி எப்படி பண்ணுறாங்க அப்படின்ற புரிதல் உங்களுக்கு ரொம்ப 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 ஈஸியாக கிடைக்கும். மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் பிரார்த்திக்க வேண்டியது மருத்துவர் ஐயா Ramadoss இருக்காங்களே, அவங்க பூரணமாக குணமடைஞ்சு வீடு திரும்பணும்னு சொல்லிட்டு தான். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.